நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily 10 questions வந்து ஜிகே கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஒரு 2 or 3 டேஸை வந்து அதை நம்ம நிறுத்திட்டோம். ஓகேங்களா? ஸோ அது எக்காரணத்தை கொண்டு நிறுத்தக்கூடாது அப்படின்றது தான் என்னோடய பிளானாகவே இருந்தது. ஸோ கொஞ்சம் சுச்சுவேஷன்ஸால் நம்ம ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இப்போ அதை கண்டினியூ தாங்க பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் 82வது கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் டெய்லி நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து ரொட்டேன் வந்து பண்ணிடலாங்க. ஓகேங்களா? ஸோ எக்காரணத்தை கொண்டும் இந்த நம்ம வீக்லி சிலபஸ் டெஸ்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, அதனாலையும் இந்த 10 கொஸ்டின்ஸ்னாலையும் அதுலேயும் அதனால் இந்த 10 கொஸ்டின் எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்றதுல நான் கொஞ்சம் கிளியராக இருக்கேன். அதனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொட்டீனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 82வது வந்து 83, 84, 85ன்றது நம்ம என்ன பண்ணலாம், ஸோ மேக்ஸிமம் 100 தாண்டி நம்ம போனோம் அப்படின்றது தான் பிளானுங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனல் எப்பவும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுருக்கோம், அந்த டெஸ்ட் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோஸ் என்ன ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வேறு என்ன மெட்டீரியல்ஸ் ஷேர் பண்ணாலும் நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சரை சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வீடியோக்குள்ளே போகும். அப்படி அப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் மேக்தூத். ஓகேங்களா? ஆப்ரேஷன் மேக்தூத் என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்றதாங்க வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம், லாஸ்ட் வீடியோவில் கேள்வியாக நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆல்ரெடி வந்து நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போவும் நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், இதை ஒரு டெஸ்ட்டுன்னு போலே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நான் டைம் கொடுக்குறேங்க. ஸோ நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சீன ஆக்கிரமிப்பை தடுத்தல், இலங்கையில் சீன ஆக்கிரமிப்பை தடுக்க, சியாச்சின் கட்டுப்பாட்டினை கொண்டு வர, தீவிரவாத நடவடிக்கைகளை தடுக்க. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? சியாச்சின் கட்டுப்பாட்டினை கொண்டு வர. ஓகேங்களா? ஸோ சியாச்சினை நம்ம இந்தியா நாட்டோட கட்டுப்பாட்டில் கொண்டு வர அங்கே ஏற்படுத்தப்பட்டுள்ளது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் மேக்தூத் அப்படின்ற அந்த இதுங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க, சயின்ஸு. ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்தவரை நம்ம கெமிஸ்ட்ரியில் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? பெட்ரோலிய பொருட்கள், அதில் டீசலின் சீட்டன் எண்ணெய் அதிகரிக்க சேர்க்கப்படுவது எது? ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆக்டேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கான அந்த பயன்பாட்டு எண் மதிப்பீடு, சீட்டன் அப்படின்னா டீசலுக்கான எண் மதிப்பீடு. இதனால நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி அந்த டீசலோட சீட்டன் எண்ணெய் அதிகரிக்கிறதுக்கு நம்ம எதை சேர்க்கணும், அசிட்டோன், டொலுவின், பென்சின், ஹைட்ரஜன். ஓகேங்களா? ஸோ உங்கள் டைம் எடுத்துங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு நீங்கள் ஒரு ஷீட்டில் கூட என்ன பண்ணலாம், போடலாம். ஓகேங்களா? கெஸ் பண்ணலாம். நீங்கள் சரியாக சொல்கிறீங்களா தவறாக சொல்கிறீங்கன்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்கள். என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா அசிட்டோன். ஓகேங்களா?
ஸோ அசிட்டோனை சேர்க்கறது மூலமாக டீசலோட சீட்டேன் என்ன நம்மளால் என்ன பண்ண முடியும்? அதிகரிக்க முடியும். அப்போ ஏ தான் இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் ஏ கெஸ் பண்ணீங்களோ அவங்க சயின்ஸ் சூப்பராக படிச்சிருக்கீங்க. ஓகேங்களா? அப்போது ஏற்கனவே நம்ம பார்த்தா போல் டொலுவின் பென்சின், ஸோ டொலுவினையும் பென்சினையும் சேர்த்தா ஆக்டேன் எண் அதிகரிக்கலாம். ஆக்டேன் எண் எதுக்கானதுன்னு பார்த்துருக்கோம், பெட்ரோலுக்கானது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அசிட்டோனை சேர்க்கறது மூலமாக சீட்டேன் எண்ணெய் அதிகரிக்கலாம். சீட்டேன் எண் எதுக்கானதுனால டீசலுக்கானது. ஸோ இதில் தாங்க ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் அப்படியே ரிட்டர்ன் பண்ணி கேட்டிருக்காங்க. இது நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுங்க. ரிட்டர்ன் திருப்பி கேட்டாலும் நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள். இந்திய கடற்படையின் புதிய தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ இந்திய கடற்படையோட புதிய தலைமை தளபதியாக வந்து நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இதுதாங்க உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். கோபிசந்த், தினேஷ்குமார், ஹரிகுமார், தினேஷ் திரிபாதி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சரை நீங்கள் கெஸ் பண்ணலாம். ஒரு 10 கவுண்டிங் வச்சுக்கலாமா? 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. ஓகேங்களா? சரி, இதுக்கான ஆன்சர் பார்த்துடலாம் பாருங்கள். இதுக்கான ஆன்சர் யாருன்னா தினேஷ் திரிபாதி. டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்திய கடற்படையோட புதிய தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ள யாருன்னா தினேஷ் திரிபாதி அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கார், நியமிக்கப்பட்டிருக்கார். இவர் ஏற்கனவே மேற்கு கடற்கரையோட கடற்படையோட தளபதியாக வந்து இவர் இருந்தாருங்க. ஸோ இதுக்கு முன்னே இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிகுமார். ஸோ ஹரிகுமார் அப்படின்றவர் தான் இதுக்கு முன்னே இருந்தார். இவர் ஓய்வு பெற்றதை அடுத்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, தினேஷ் திரிபாதியை வந்து இந்த பதவிக்கு வந்து நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிச்சிருக்கீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க, தேர்ட் கொஸ்டின் ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் நம்ம இந்த அச்சக்கோடுகள் தீர்க்க கோடுகள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தீர்க்க கோடுகளின் மொத்த எண்ணிக்கை யாது? தீர்க்க கோடுகளோட மொத்த எண்ணிக்கை யாது? இதுதான் உங்களுக்கான கொஸ்டின். ஸோ 181, 161, 360, 380. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஸோ நான் கவுண்டிங் சொல்கிறேன் பாருங்கள். 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. ஓகேங்களா? சரி, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் சி தாங்க, 360. ஓகேங்களா? மொத்தம் 360 தீர்க்க கோடுகள் வந்து வரையப்பட்டிருக்குண்ணே. ஓகேங்களா? ஸோ இப்போ தீர்க்க கோடுகள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூமியின் மீது வடக்கு தெற்கா, ஓகேங்களா, என்னதுங்க, வடக்கு தெற்கா, இப்படி வடக்கு தெற்கா வரையப்பட்டுள்ள அந்த கோடுகளை, இப்படி வரையப்பட்டுள்ள அந்த கோடுகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், தீர்க்க கோடுகள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இப்படி கிடைமட்டமாக இருக்கிறது என்னன்னு சொன்னோம், அச்சக்கோடுகள்னு சொன்னோம். அது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தோம், 181 கோடுகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இப்படி வடக்கு மேற்கா வடக்கு தெற்கா வரையப்பட்டுள்ள அந்த கோடுகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், தீர்க்க கோடுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் மையத்தில் இருக்கக்கூடிய கோடு 0 டிகிரி கோடு, அதாவது முதன்மை தீர்க்க கோடு, பிரைம் மெரிடியன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதை மெரிடியன் கோடு அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, அழைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் மொத்தம் வந்து பார்த்தோன்னா கிழக்கில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 கோடுகளும், மேற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 கோடுகளும், மொத்தம் எத்தனை கோடுகள்? 360 கோடுகள் வந்து மொத்த தீர்க்க கோடுகள் வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்போ அச்ச கோடுகள் 181, தீர்க்க கோடுகள் வந்து 360. சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாருங்கள் ஹிஸ்ட்ரிங்க. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம குப்த வம்சம் ரொம்ப நாளாகவே நம்ம வந்து பார்த்துட்டு வரணும். ஸோ குப்த வம்சத்துக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் யார் இருக்காங்க? குப்த வம்சத்தை அடுத்து நம்ம சிலபஸில் கொடுக்கப்பட்டுள்ளது வந்து பார்த்தீங்கன்னா தில்லி சுல்தான்கள். ஓகேங்களா? ஸோ டில்லி சுல்தான்களை தான் நம்ம வந்து பார்க்கணுங்க. ஸோ டில்லி சுல்தான்கள் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதில் நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய கேரக்டர் முகமது கோரியா தான் இருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ அவர் முகமது கோரி எப்படி வந்தார் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், அதுக்குள்ளே வந்து போயிடலாம். ஓகேங்களா? அதில் பால அரச வம்சத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ பால அரச வம்சம் வந்து முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதிக்காரர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அதில் ரொம்ப முதலாம் நாகப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவராக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் தான் இந்த பால அரச வம்சம் வந்து தோண்டி இருக்கும். ஓகேங்களா? ஸோ 770லேருந்து 810 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால அரச வம்சம் தாங்க வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இதில் 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது, நான் வாசிக்கிறேன். அதில் எது தவறாக இருக்குன்னு நீங்கள் கெஸ் பண்ணலாம். பால அரச வம்சத்தை உருவாக்கியவர் கோபாலர். விக்ரமசிலா மடாலயம் தேவபாலரால் உருவாக்கப்பட்டது. தர்மபாலர், தேவபாலர் ஆகியோரின் ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றின் சிறப்புமிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் RC Majumdar சொல்லியிருக்காரு. முதலாம் மகிபாலர் பால வம்சத்தின் மிகச்சிறந்த வலிமை மிக்க அரசராவார். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. ஓகேங்களா? சரி, நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. ஓகேங்களா? ஏன்னா பி தான் இங்கே தவறாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வரப்போ அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பால அரச வம்சத்தை உருவாக்கியவர் கோபாலர். ஆமாங்க. ஸோ பால அரச வம்சத்தை யார் உருவாக்குறாருன்னா கோபாலர் அப்படின்றவர் தான் வந்து உருவாக்குறாரு. கரெக்டுங்க. ஓகேங்களா? அப்போ ஏங்க கரெக்டாக இருக்குது. விக்ரமசிலா மடாலயம் தேவபாலரால் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ பால அரச வம்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட இந்திய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிமிக்க சக்தியாக யார் உருவாக்கிடுவார்னா தர்மபாலர் தாங்க உருவாக்குவார். யார்? தர்மபாலர் தான் வந்து உருவாக்கியவர். அந்த தர்மபாலர் தான் இந்த விக்ரமசிம்ம மடாலயம். ஸோ கல்விக்காக ஒரு மிகச்சிறந்த மையமான இந்த விக்ரமசிலா மடாலயத்தை உருவாக்குற யாருன்னா தர்மபாலர். ஓகேங்களா? அவரோட மகன் தான் தேவபாலர். ஸோ அதுக்கப்புறம் தான் தேவபாலர் வந்து ஆட்சிக்கு வந்து வந்திருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ தேவபாலர் அப்படின்றது வந்து இங்கே தவறாக இருக்குது. அப்போ விக்ரமசிலா மடாலயத்தை உருவாக்கியவர் யாருன்னா தர்மபாலர் வந்திருக்கணும். அதனால் பி தவறுன்னு சொன்னால் பி தான் இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் கெஸ் பண்ணீங்களோ அவங்க ஹிஸ்ட்ரி நல்லா படிச்சிருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தேவபாலர் ஆட்சிக்கு வந்திருப்பார். இவர் தர்மபாலரோட மகன் தான். இவர் என்ன பண்ணியிருப்பாருங்க? ஸோ நிறைய அதிகாரம், ஆட்சி அதிகாரங்கள் வந்து ஒரு மேல் நோக்கி வாங்கியிருப்பார். ஸோ அதனால தான் என்ன சொல்லியிருப்பார், தர்மபாலர் தேவபாலர் ஆகியோர் ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றின் மிகச் சிறப்புமிக்க அத்தியாயங்கள்னு சொன்னவர் RC Majumdar. ஆமாங்க, இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ RC Majumdar தான் வந்து சொல்லியிருப்பார் மிகச்சிறந்த ஒரு அத்தியாயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. முதலாம் மகிபாலர் பால வம்சத்தின் மிக சிறந்த வலிமை மிக்க அரசர் ஆவார். ஆமாங்க. ஸோ முதலாம் மகிபாலர் பால வம்சத்தோட மிகச்சிறந்த வலிமை மிக்க அரசருங்க. ஓகேங்களா? ஏன்னா இவர் தான் இரண்டாம் பால வம்சத்தை வந்து தோர்த்து விட்டுருப்பார். பிரித்திகாரர்களோட வீழ்ச்சியானது யாருக்கு வந்து மகிபாலரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதன்மையான ஒரு இதுவை ஏற்படுறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து முதலாம் மகிபாலர் தான் பால வம்சத்தோட மிகச்சிறந்த வலிமை மிக்க அரசர். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும்? தர்மபாலர் வந்திருக்கணும். பி தான் இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தியன் பாலிட்டி. ஸோ இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரையிலும் குடியுரிமை திருத்த சட்டம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ குடியுரிமை திருத்த சட்டத்தில் இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2003. ஓகேங்களா? ஸோ 2003 இது வரல வந்து பார்த்தீங்கன்னா 2021 வரை எத்தனை முறை திருத்திருக்காங்கன்னா ஒரு 9 முறை வந்து திருத்தப்பட்டிருக்குங்க. 2021 வரை நான் சொல்கிறேன். 2021 வரை இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை 9 முறை வந்து திருத்திருக்காங்க. அதில் இந்த 2003வது திருத்தப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம் யாரோட பரிந்துரையின்படி வந்து திருத்தப்பட்டது அப்படின்றது தான். LMC committee, Narayanaswamy committee, Swaran Singh committee, Jeyamohan committee. So இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ 10 9 8 7 6 5 4 3 2 1. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்எம் சிமிங் கமிட்டி. ஓகேங்களா? யாருங்க? எல்எம் சிங்கி கமிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பரிந்துரைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 2003 பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி 2004 என்ன ஆயிருக்கும், நடைமுறைக்கு வந்து வந்திருக்கும். ஸோ இது பிரகாரம் என்ன பண்ணியிருப்பாங்க, 2003க்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா யாரெல்லாம் வந்து சட்டவிரோதமாக வந்து இந்தியாவில் குடியேறினாங்க அப்படின்ற லிஸ்ட்டை வந்து இது மூலமாக வந்து கிளியராக வந்து எடுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நல்ல நட்புறவு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு 16 நாடுகள்லேருந்து வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இரட்டை குடியுரிமை வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ அது எல்எம் சிங் டி கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்திருக்கும். ஸோ அந்த 16 நாடுகளை பொறுத்தவரையிலும் Switzerland, Australia, Canada, Israel, America, Sweden, France, Portugal, New Zealand, Greece, Italy, Finland, England, Netherlands, Ireland, Cyprus நாடு. ஸோ இந்த 16 வகையான நாடுகளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இரட்டை குடியுரிமை வந்து வழங்கியிருப்பாங்க. அதுக்கு முக்கியமான கமிட்டி இந்த எல்எம் ஸ்விங்கி கமிட்டி. ஓகேங்களா? 2003. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ ஆறாவது நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால அடுத்து எக்கனாமிக்ஸ் தாங்க பார்க்கணும். ஓகேங்களா? தமிழ்நாட்டு மக்களின் சராசரி ஆயுட்காலம் எவ்வளவு? பாருங்கள், தமிழ்நாட்டு மக்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளவு? கீழே வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ 67.9 ஆண்டுகள், 68.6 ஆண்டுகள், 72.7 ஆண்டுகள், 70.6 ஆண்டுகள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வருன்றதை சொல்லுங்கள். 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டு மக்களோட சராசரி ஆயுட்காலம் வந்து பார்த்தீங்கன்னா 70.6 ஆண்டுகள். ஓகேங்களா? இதில் ஆண்களை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 68.6 ஆண்டுகளாகவும், பெண்களை பொறுத்தவரையிலும் ஸோ பெண்கள் தான் வந்து 72.7 ஆண்டுகளாகவும் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆண்களோட பொதுவான சராசரி ஆயுட்காலம் 68.6 ஆண்டுகளாகவும், பெண்களோட சராசரியான ஆயுட்காலம் 72.7 ஆண்டுகளாகவும் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட மொத்த சராசரி தான் வந்து எவ்வளோனா 70.6 ஆண்டுகள். அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் 70.6 ஆண்டுகள் வந்து மக்களோட சராசரி ஆயுட்காலமாக வந்து இருக்குது. ஸோ ஓவரால் இந்தியாவை பார்க்கும்போது தான் 67.9 ஆண்டுகள்.
ஸோ இது இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆயுட்காலம் 67.9 ஆண்டுகள். அப்போ நம்ம ஓரளவுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு சதவீதம் வந்து நம்ம அதிகமாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய அளவில் பார்க்குறப்போ ஆண்கள் 66.4 ஆண்டுகளாகவும் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 69.6 ஆண்டுகள். இது இந்திய அளவில் பார்க்குறப்போ. ஓகேங்களா? ஸோ அப்போ 67.9 அப்படின்றது இந்திய அளவுலையும் 70.6 அப்படின்றது தமிழ்நாட்டு அளவிலும் இருக்கக்கூடிய அந்த மக்களின் சராசரி ஆயுட்காலம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது INM, Indian national மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை நம்ம முக்கியமான தலைவர்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது CN Annadurai கூற்றுகளில் தவறானது எது? ஓகேங்களா? ஸோ CN Annadurai முக்கியமான ஒரு தலைவருங்க. ஓகேங்களா? பார்க்கலாம் பாருங்க. 1909 செப்டம்பர் 15 காஞ்சிபுரத்தில் பிறந்தார். ஆமாங்க, 1909 செப்டம்பர் 15 என்ன பண்ணியிருப்பார்? காஞ்சிபுரத்தில் பிறந்திருப்பார். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ செப்டம்பர் 17 பெரியார். ஆனால் ஒரு 1879, ஸோ 1879 பெரியார் செப்டம்பர் 17 பிறந்திருப்பார். இவர் செப்டம்பர் 15 1909 பிறந்திருப்பார். ஓகேங்களா? அதை எடுத்து அப்படியே ஞாபகம் வச்சுங்க. நீதி கட்சி வாயிலாக அரசியல் நுழையிறார். ஓகேங்களா? ஆமாங்க, இவர் என்ன பண்ணியிருப்பார்? நீதி கட்சி வாயிலாக தான் தன்னோட அரசியல் ஈடுபாட்டை வந்து என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் முதல்ல ஆப்ஷன்ஸை கெஸ் பண்ணுங்கள். 1947 செப்டம்பர் 17 திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். 1967 முதலமைச்சர் ஆனார். ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போது இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதாங்க வந்து இதில் தவறாக இருக்குது. ஸோ 1947 என்ன பண்ணியிருக்காரு இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தொடங்கினார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தவறுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் நம்ம பார்க்கலாம். இவர் வந்து செப்டம்பர் 15 காஞ்சிபுரத்தில் பிறந்தார், கரெக்டு தான். நீதி கட்சி வாயில தான் அரசியலுக்குள்ளே வராருங்க. ஓகேங்களா? ஸோ இவர் என்ன பண்ணியிருப்பார், நான் அரசியல் ஈடுபாட்டில் பயங்கரமாக ஈடுபட்டு இருந்திருப்பார். ஸோ இவர் பெரியாரா கூட இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த சுயமரியாதை இயக்கத்தெலாம் வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. 1947 வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து மணியம்மையை திருமணம் பண்ணுவாருங்க. ஓகேங்களா? ஸோ 1947 மணியம்மையை திருமணம் பண்ணுவார். அதனால் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக அங்கேருந்து விலகி 1949 என்ன பண்ணியிருப்பார்னா இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அப்போ 1949 வந்திருக்கணும், 1947 அப்படின்றது வந்து இங்கே தவறுங்க. சரிங்களா? சரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் 1967 என்ன பண்ணுறாரு, வெற்றி பெற்று முதலமைச்சராகவும் வந்து ஆகிறார். ஓகேங்களா? அப்போ இது கரெக்டு தான். அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. 1949ன்னு வந்திருக்கணும், செப்டம்பர் 17. ஸோ யாரோட பிறந்தநாள்? நம்ம பெரியாரோட பிறந்தநாள் அன்றைக்கி அவர் என்ன பண்ணியிருப்பார், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8 பாருங்கள். யூனிட் 8 பொறுத்தவரை நம்ம சிலப்பதிகாரம், காப்பியங்களை சிலப்பதிகாரம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம மணிமேகலை தான் பார்க்க போகிறோம். இதன் ஆசிரியர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். 3 கூற்றுகள் நான் முதல்ல வாசித்துறேன். விழாவுரை காதை முதல் பௌத்திரம் அருகன பாவை ஈராக. ஓகேங்களா? ஸோ பாவை காதை. ஓகேங்களா? இது வந்து முதல் காதை வந்து விழாவுரை காதை. இது வந்து பௌத்திரம் அருபன இறுதி காதை. ஸோ ஈரான காதையாக 30 காதைகளை கொண்டது மணிமேகலை. இது பௌத்த சமய காப்பியமாகும். இது வந்து பௌத்த சமய காப்பியம் ஆகும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 1 2 சரி, 2 3 சரி, 1 3 சரி, அனைத்தும் சரி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னன்னா டி, அனைத்துமே சரிதாங்க. ஸோ மணிமேகலையோட ஆசிரியர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் தான். இது வந்து ஒரு பௌத்த சமய காப்பியம் தான். இது விழாவுரை காதை முதலாக பௌத்திர மருகணப்பாவை ஈராக 30 காதைகளை கொண்டது. அதுவும் கரெக்டு தான். அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தமிழ்நாட்டின் அதிக மழை பெறும் பகுதி எது? தமிழ்நாட்டோட அதிக மழை பெறும் பகுதி எது? ஸோ யூனிட் 9ங்க. யூனிட் 9 பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டோட அந்த இதை பார்த்துட்ருக்கோம். அதில் தமிழ்நாட்டில் அதிக மழை பெறும் பகுதி எது? சின்னமன்னூர், சின்னக்கல்லார், பெரியநாயக்கம்பட்டி, கல்வராயன்பேட்டை. சூப்பர். இதுக்கான ஆன்சர் பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தாங்க. ஸோ யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ அவங்களாம் வந்து கரெக்டாக படிச்சிருக்கீங்க. ஸோ வால்பாறைக்கு அருகில் இருக்கக்கூடிய சின்னக்கல்லார் அப்படின்றதா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே அதிக மழை பெறும் பகுதியாக இருக்குது. இந்திய அளவில் அதிக மழை பெறும் பகுதியை மூன்றாவது மழை பெறும் பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்னக்கல்லார் இருக்குங்க. எங்கே இருக்குங்க? வால்பாறைக்கு அருகில் இருக்கக்கூடிய சின்னக்கல்லார் தான் தமிழ்நாட்டில் அதிக மழை பெறும் பகுதி. இந்தியாவிலேயே மூன்றாவது அதிக பெறும் மழை பெறும் பகுதியாக வந்து எது இருக்குன்னா இந்த சின்னக்கல்லார் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் பாருங்கள். ஒரு தேர்தலில் 2 பேர் போட்டியிடுகின்றனர். ஸோ ஒரு தேர்தலில் 2 பேர் போட்டியிடுறாங்க. ஓகேங்களா? ஒரு போட்டியாளர் 41% எவ்வளோங்க? 41% ஓட்டுக்கள் பெற்று 2412 ஓட்டு வித்தியாசத்தில், ஓகேங்களா? அவர் மொத்தம் வாங்கின ஓட்டு 41%. ஆனால் 2412 ஓட்டு வித்தியாசத்தில் தோற்கிறார். அப்போ ஜெயிச்சவருக்கும் இவருக்கு இருக்கிற வித்தியாசம் 2412 எனில் மொத்த ஓட்டுகளின் எண்ணிக்கை அது. மேக்ஸை பொறுத்தவரை நம்ம கொஸ்டினை தெளிவாக படிச்சிட்டாலே நம்ம என்ன பண்ணிடலாங்க, ஆன்சர் எடுத்துடலாம். ஓகேங்களா? கொஸ்டின் படிக்கிறதுக்கு அப்போ கொஞ்சம் நம்ம டைம் எடுத்தோம்னாலே ஆன்சர் ஈஸியாக எடுத்துடலாங்க. அப்போ ஒரு தேர்தலில் 2 பேர் போட்டிட்டு இருக்காங்க. அப்போ 2 பேர் போட்டிட்டாங்க. ஒரு போட்டியாளர் 41% ஓட்டோட என்ன பண்ணுறாருங்க, முதல்ல அடுத்து சரி தோத்துறாரு. ஆனால் அந்த ஜெயிச்சவருக்கு இருக்கிற வித்தியாசம் 2412 ஓட்டுகள். அப்போ மொத்த ஓட்டுகள் எவ்வளோன்னு நம்மளை கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ தோத்தவரோட பர்சன்டேஜ் எவ்வளோங்க? 41. அப்போ ஜெயிச்சவரோட பர்சன்டேஜ் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ மொத்தம் 100ல் 41% ஓட்டை வந்து தோத்தவர் வாங்கிக்கிறாருன்னா அப்போ ஜெயிச்சவர் எவ்வளோ ஓட்டு வாங்கிக்கிறாரு? 59% ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றவர், வின் பண்ணவர் வந்து வாங்கிக்கிறார். ஓகேங்களா? இப்போ இந்த 59% ஏன்னா 2412 ஓட்டுகள் வித்தியாசம்னு சொல்லிட்டாங்க. அப்போது இவங்க 2 பேருக்குள்ளே எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணாலே அந்த அந்த ஓட்டோட பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 59% யார் வாங்கிக்கிறது? ஜெயிச்சவர் வாங்கிக்கிறாரு. 41% தோத்தவர் வாங்கிக்கிறார். இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட வித்தியாசம் பாருங்கள், 8 1. அப்போ 18% ஓட்டு தான் வித்தியாசம் இருக்குது. அப்போ எவ்வளோ பாருங்கள், 2412. அப்போ 18% ஓட்டு எவ்வளோங்க? 2412.
ஓகேங்களா? அப்போது 18% ஓட்டு 2412னா அப்போ நம்மளுக்கு என்ன கேள்வி? 100% ஓட்டு எவ்வளோ போலாயிருக்கு அப்படின்றது தான் கேள்வி. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம் பாருங்கள். அப்போ 2412 2412 இன்ட்டு 100 பை 18. சரி, இதை அடிக்கலாமா? அடித்து பார்க்கலாம் பாருங்கள். 9 2 18, 12 2 24. ஓகேங்களா? 12 2 24, 0 போட்டு 6 2 12. ஓகேங்களா? இது மறுபடியும் அடித்தா 3 3 9, இதையும் 3 அடிக்கலாம் பாருங்கள். 4 12, 40 3 120, 40 போட்டுக்கோ, 2 3 6, அப்போ 402. அப்போ இதை மறுபடியும் அடிக்கலாமா? ஓர் 3 3, 40இல் எவ்வளோ வரும்? 13 3 39, மீதி 1. அப்போ எவ்வளோ வருங்க? 4 12. ஓகேங்களா? அப்போது 134, இங்கே ஒரு 100 இருக்குதுங்க, இன்ட்டு 100 போட்டால் எவ்வளோ வரும்? 13,400. அப்போ மொத்த ஓட்டுகளோட எண்ணிக்கை 13,400. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ 13,400 ஓட்டு தான் வந்து இதுக்கான ரெண்டு பேருக்கு இடையான அந்த வித்தியாசம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு ஆப்ஷனாக எடுத்து நீங்கள் 51%, 41% போட்டு போட்டு கூட நீங்கள் அது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட வித்தியாசம் 2412 ஓட்டு தான் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அது உங்களுக்கு வந்து என்ன ஆகும்? டைம் வேரியேஷன் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிடலாம். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ்னு பார்க்குறோம், வித்தியாசத்தை பார்த்துட்டு நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணி என்ன பண்ணுறோம்? ஆன்சர் எடுக்கிறோம். அப்போ 13,400 ஓட்டுகள் தான் வந்து என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து மொத்தமாக போலாயிருக்கு. ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ இந்த வீடியோக்கான கேள்வி உங்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? இந்த வீடியோக்கான கேள்வி என்னன்னா, உலக கல்லீரல் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ உலக கல்லீரல் தினம் வந்து என்று வந்து அனுசரிக்கப்படுகிறது? April 10, April 18, April 19, April 20. So இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு போடுற வீடியோவில் இதுக்கான ஆன்சர் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys.